பொதுவாக ஒரு படம் கிரிஞ்சாக இருக்கலாம், சீரியல் கூட கிரிஞ்சாக இருக்கலாம், ஏன் நடிகர்கள் கூட கிரிஞ்சாக இருக்கலாம். ஆனால் ஒரு இயக்குனர் கிரிஞ்சாக இருந்தால் அவர் எடுக்கக்கூடிய மொத்த படமும் அப்படிதான் இருக்கும் என்று பெயர் வாங்கிய ஒரு இயக்குனர் தொடர்ந்து மசாலா படங்களை எடுத்ததால் தற்பொழுது எங்கே இருக்கிறார் என்று தேடும்படியாகத்தான் அவருடைய நிலைமை இருக்கிறது. ஆனால் அவருடைய இயக்குனர் வேலையை விட்டுவிட்டு இசை வெளியீட்டு விழா, பட பூஜை, சிறப்பு காட்சி என எல்லாத்துக்கும் முதல் ஆளாக வந்து நின்றுவார். அதற்கு காரணம் ஒரேடியாக சினிமாவை விட்டு போய்விட்டால் திரும்பி நம்மால் வந்து படத்தை எடுக்க முடியாது என்ற காரணத்திற்காக தான் அவ்வப்போது அவருடைய முகத்தை காட்டி நான் இருக்கிறேன் என்று கூறி வருகிறார். கூடிய சீக்கிரத்தில் வந்து விடுவேன் என்று சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த இயக்குனர் ஒரு காலத்தில் எப்படி இருந்தவர் தற்பொழுது சினிமா வட்டாரத்தில் இவரை நக்கல் பண்ணும் அளவிற்கு தான் இவருடைய நிலைமை கொஞ்சம் மோசமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இயக்குனர் வேற யாரும் இல்லைங்க. பல ஊர்களின் பெயரை படத்தின் பெயராக வைத்து vijay, ajith, Vijayakanth மற்றும் பரத்துக்கு சில படங்களை தொடர்ந்து கொடுத்த இயக்குனர் perarasu தான். இவருடைய கதைகளும் வசனங்களும் ஆரம்பத்தில் மக்களிடம் நல்ல வரவேற்பு தான் பெற்றது. ஆனாதான் thirupachi, sivakasi, Tirupati, dharmapuri என படங்கள் எல்லாமே வெற்றி பெற்றது. அதனைத் தொடர்ந்து இதே மாதிரியான கதைகளையும் வசனங்களையும் கொண்டு வந்ததால் மக்களுக்கு ரொம்பவே போர் அடித்து விட்டது. அதனால் படமும் வெற்றி பெறாமல் சோதித்து விட்டது. முக்கியமாக பரத்துக்கு pazhani, tirthani என்ற படத்துக்கு பிறகு ஆளையே காணுங்க. இப்படி சில படங்கள்ல முகத்தை காட்டி கொண்டு வரும் இயக்குனர் ஒரு காலத்துல எப்படி இருந்தார், ஆனால் தற்போது வீட்டில் சும்மா இருக்க முடியாமல் ஏதாவது ஒரு படத்தின் மூலம் நம்மளை காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி வருகிறார். இவரிடம் இருக்கும் திறமை இயக்குனராக மட்டுமில்லை, ஒரு நடிகராகவும் பாடலாசிரியராகவும் பாடகராகவும் பல படங்களின் மூலம் வெற்றியை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் மறுபடியும் ஒரு நல்ல கதையுடன் இயக்குனர் என்ற பாதையில் பயணிக்க வருவார் என்ற நம்பிக்கையுடன் நாம் காத்திருப்போம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.